Uh, good morning uh doctor Ramanathan <coughs> ஒரு முக்கியமான விஷயம் வந்து லைவில் வந்து சொல்ல முன்னு பார்த்தேன் நான் இந்த ஃபேஸ்புக் லைவ் தான் எங்களோட பிரச்சனை எல்லாத்தையுமே கொண்டு வந்தது வழியால் அதில் ஃபேஸ்புக்கை நான் வந்து ஒரு நாளுமே என்ன சொல்கிறது ஃபேஸ்புக்கை விட்டு போக மாட்டேன் இது ஈஸியாக அது மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறது மார்க்கெட்டிங் படித்தாக்களுக்கு அது வடிவாக தெரியும் மீடியா மார்க்கெட்டிங் வந்து எந்த தளத்தில் வந்து கூட மக்கள் பிரவேசிக்கிறார்களோ அந்த தளத்தை பாய்க்கணும் அதனால் அது அவையான கொமெண்ட்கள் தருவதை கொஞ்சம் நீ கொள்ளுங்கள் இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவேசம் இருக்கும் நான் ஒரு ஒரு நேர்மையான ஒரு ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன் பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன் அரசியலுக்குள் நான் போவேன் கேட்டார்கள் சொந்த கட்சியா தனி கட்சியா இல்லைன்னு சொல்லி எப்போவுமே நான் என்று சொந்த கட்சியில் நிற்பேன் சொந்த காலில் தான் நிற்பேன் இன்னொரு அரசியல் கட்சிக்குள் போய் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய கொள்களை மாற்றுவது என்னுடைய நோக்கம் இல்லை அடுத்த முக்கியமான விஷயம் ஒரு கடிதம் அடித்திருக்கிறார்கள் அந்த கடிதம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீர்கள் அதில் என்னென்ன பிள்ளை உள்ளது என்னென்ன என்பதை நான் எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் கடிதமாக அடித்து அந்த கடிதத்துடன் பொது மினிஸ்ட்ரிக்கு போகின்றேன் அவர்கள் அதை பார்த்துவிட்டு பதில்கள் தந்தால் நான் வைத்தியர் அர்ஜுன சார் அவரிடம் எடுத்து பண்ணி கேட்டேன் சார் உங்களை எம்ஓவா அப்பெயின் பண்ணியிருக்கிறார் வேணா அப்படியே சார் நீங்கள் இந்தியிலருந்து டெம்பரரியாக உங்களோட ஹாஸ்பிட்டல்லேயே எம்ஓவா அட்டாச் ஆகிறீங்கன்னு சொல்லி அப்போது அவர் சரி சிரிச்சு போட்டு சொன்னேன் சரி அதை போய் மாற்றிட்டு நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி அதில் அதை மாற்றிட்டு நான் அந்த லெட்டர் எனக்கு சரியா என் லெட்டர் நானும் ஒரு டிராஃப்ட் ஒன்று அடித்து கொண்டு போகிறேன்னு என்ன வளமே நான் தான் மினிஸ்ட்ரியில் இது சம்மந்தமான அது அது வந்து எங்களுடைய வைத்தியசால சம்மந்தமான கடிதங்கள் இல்லாமல் அடுத்தது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தமான அதுக்குரிய எம்ஏ பெசல்ஏ கடிதங்கள் எல்லாம் நான் தான் அடிக்கிறேன் நான் என்னுடைய இந்த கடிதத்தையும் கேட்டிருந்தாலும் நான் வடிவாக அடித்து கொடுத்துருப்பேன் பரவாயில்லை நான் அதுக்குரிய டிராஃப்டோட போர் என்ன ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கூட அடிக்க தெரியாது மினிஸ்ட்ரி என்று சொல்லி பேரெடுக்க வச்சிட்டார்கள் ஆங்கிலத்திலே ஒரு ஒரு கடிதத்துல அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இஸ் ஏ பை அட்டாச் டிஜி ஹாஸ்பிட்டல் பேரதினியா பிரியட் சொல்லி ஒரு ஒரு சின்ன லெட்டரை கூட அடிக்கத் தெரியாதவர்களுக்கு எனக்கு விளங்கவில்லை அது பார்ப்போம் நாங்கள் அது சம்பந்தமாக நான் போய் கதைக்கிறேன் அதில் நான் அவர் உள்ள குறைபாடுகளை எழுதியுள்ளேன் அதை நீங்கள் பார்க்கலாம் மற்றது தனிப்பட்ட ரீதியாக என்னை ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக மாற்றியிருக்கு

கருப்பன்றது எல்லா கருப்பானதும் ஆகமில்லை நாங்கள் அரசியலை பார்த்துக் கொள்வோம் எனக்கு பண உதவி செய்ய விரும்புபவர்கள் என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு நான் தருகின்ற இது அதாவது கணக்கிலக்கங்களுக்கு மாத்திரம் வேறொர்களிடம் கணம் பணம் சேர்க்க விட வேண்டாம் மாத்திரம் என்னுடைய நேரடியாக தொடர்பு கொள்ளவும் நான் நேரடியாக தொடர்பு கொண்டு என்னுடைய குரலில் கதைக்காமல் எந்த பண உதவிகளையும் செய்ய வேண்டாம் மற்றும் எனது வழக்கு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மற்றது எதிர்காலத்தில் வர அரசியல் இதுகளுக்காண்டி மக்களுடைய குரலாக இருக்கிறபடியால் நீங்கள் உங்களுக்கு உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு வேணும் அதாவது உங்களுடைய குரலை கதைக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது இழந்ததிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் போய் அவர் வருவாரா இவர் வருவாரான்னு நான் பார்த்து பார்த்து அழுறு அந்த இதுகள் எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய குரலை வந்து சர்வதேச ரீதியில் கொண்டு போகிறதுக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்கோ நான் எப்போவுமே மக்களுண்ட குரலாக தான் இருப்பேன் முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும் தமிழர்களாக இருக்கட்டும் தமிழ் பேசும் இனம் அது நாங்களோட தமிழ் பேசும் இனம் என்னதான் இருந்தாலும் நாங்கள் ஒரு கொழும்புல போய் நிற்க ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி தமிழாக இருந்தாலும் சரி தமிழில் கே கலைக்கும் போது அந்த சந்தோஷம் வந்து இவ்வளோ தெலுங்கை மீது தமிழுக்கு அழகென்று பெயர் நாங்கள் அழகான ஒரு அரசியலை செய்வோம் நான் பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு நான் என்னுடைய தனிப்பயணம் போவதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறேன் அதில் அவர் இவர் என்று சொல்லி பிரிப்பதாக இல்லை இவர்கள் என்னோட சேர்ந்திருந்தால் ஒன்றாக போகலாம் இல்லை என்னை என்றால் தலையில் நேர சுடலாம் தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் மீண்டும் அனைவோம் அந்த கடிதத்தோடு நான் திருப்பி இப்போ மினிஸ்ட்ரிக்கு போகிறேன் மினிஸ்டரை போய் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இந்த கடிதம் நீங்கள் அடித்தது பிள்ளை அந்த கடிதத்தை நீங்கள் சரியாக அடித்து ா இல்லை இந்த கடிதத்தோட போய் அர்ஜுன திலகரத்ன சார் வந்து எம்மோவை அட்டாச் பண்ணுறதா என்னென்று சொல்லி நாங்கள் பார்ப்போம் கடிதத்தில் வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கிறது டாக்டர் அர்ஜுன திலகரத்னத்துக்கு கீழே வெளியிருக்கிறது ஜூ ஹேப் பின் அப்பாயிண்ட் டெம்பரரிய அட்டாச் டூ டீச்சிங் அது என்றால் அதனுடைய மீனிங் அர்ஜுன திலகரத்ன அவர்களை டெம்பரரியாக இம்மோ வித்யா இம்மோ அடிப்படையில் செய்கிறாள் என்று மற்றது என்னுடைய இந்த திருநூரை பார்த்து முஸ்லீம் மக்கள் வந்தீர்கள் திடீரென்று இன்றுடன் திருநூறுடன் தோன்றினார் என்று சொல்லி எழுதிவிடுகிறார் அதனால் அனைத்து தமிழ் பேசும் முஸ்லீம் மக்களுக்கும் அலைக்கும் வலைக்கம் முருகமுத்துலாத்தி குவரகாத் தேங்க்யூ என்னுடைய தமிழ் நெஞ்சங்களுக்காக இனிய தமிழ் காலை வணக்கம் நான் ஒரு மதன் சார்ந்தவன் இல்லை ஒரு இனம் சார்ந்தவன் இல்லை நான் உங்களுடைய மகன் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா